நடுவண் பாஜக அரசு தாக்கல் செய்த இடைக்கால பட்ஜெட் பொய்களால் கோர்க்கப்பட்ட மோசடி பட்ஜெட் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களவையில் நேற்று தாக்கல் செய்யப்பட்ட நடுவண் அரசின் இடைக்கால பட்ஜெட் முழுக்க முழுக்க பொய்களை கொண்டு கோர்க்கப்பட்டிருக்கிறது எனவும், இது modi அரசின் தோல்வியை காட்டும் பட்ஜெட் எனவும் விமர்சித்துள்ளார். அதோடு 28 பக்கங்களை கொண்ட பட்ஜெட் உரையை நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் மக்களவையில் படித்தார் எனவும், 24 பக்கங்களை கொண்ட பட்ஜெட்டின் முதல் பகுதி முழுவதும் கடந்த 5 ஆண்டு கால பாஜக அரசின் சாதனைகள் என பலவற்றை அவர் பட்டியலிட்டார் எனவும், 4 பக்கங்கள் மட்டுமே கொண்ட பட்ஜெட்டின் இரண்டாம் பகுதியில்தான் நேரடி மற்றும் மறைமுக வரிகள் பற்றியும் பொருளாதார நிலை குறித்தும் பேசப்பட்டிருக்கிறது எனவும், பழைய வரிகளே தொடரும், புதிய வரி எதுவும் இல்லை, வரி விலக்கும் இல்லை என்பதைத்தான் அந்த பகுதியில் நிதியமைச்சர் கூறியிருந்தார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேர்தலுக்கு முந்தைய இடைக்கால பட்ஜெட் என்பதால் கவர்ச்சிகரமான பல அறிவிப்புகள் இதில் செய்யப்படும் என்கிற எதிர்பார்ப்பு இருந்தது என்றும், அப்படி எந்த ஒரு அறிவிப்பும் பட்ஜெட் உரையில் இல்லை என்றும், modi அரசின் பொருளாதார நிலை கவர்ச்சிகரமான அறிவிப்புகள் செய்யும் அளவுக்கு ஆரோக்கியமாக இல்லை, அது கடுமையான சிக்கலில் இருக்கிறது என்பதைத்தான் இதன் மூலம் அறிய முடிகிறது என்றும், 100 நாள் வேலை திட்டத்துக்கான வேலை அட்டையோடு ஆதாரை இணைக்கவில்லை என்ற காரணத்தினால் சுமார் 11 கோடி பேரின் வேலை அட்டைகள் ரத்து செய்யப்பட்டு அவர்கள் கடுமையான பொருளாதார நெருக்கடிக்குள் சிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்றும், இதை கண்டித்து ஆங்காங்கே போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சூழலில் இப்படி அட்டைகளை ரத்து செய்யும் நடவடிக்கையின் மூலமாக அரசாங்கத்துக்கு 2.7 லட்சம் கோடி ரூபாய் லாபம் கிடைத்திருக்கிறது என்று பட்ஜெட்டில் பெருமையாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்றும், குடியரசுத் தலைவர் உரையில் 4 கோடியே 10 லட்சம் பேருக்கு கான்கிரீட் வீடுகள் வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருந்தது. ஆனால் இந்த பட்ஜெட் உரையிலோ 3 கோடி வீடுகள் என்ற இலக்கை அடையப் போவதாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த 2 புள்ளி விவரங்களில் எது உண்மை என்பதை நிதி அமைச்சர்தான் விளக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வீடுகளின் கூரைகளில் சோலார் பேனல்களை பொருத்துவதன் மூலம் 300 யூனிட்டுகள் வரை மின்சாரத்தை பெற முடியும் என்றும் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அத்துடன் மின்சார வாகனங்களுக்கு இதில் சார்ஜ் செய்ய முடியும் என்றும், ஏராளமான இளைஞர்கள் இதனால் வேலைவாய்ப்பு பெறுவார்கள் என்றும் பட்ஜெட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 2022ஆம் ஆண்டுக்குள் 175 ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை உருவாக்குவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. அதில் 100 ஜிகாவாட் எரிசக்தி கூரைகள் மீது பொருத்தப்பட்ட சோலார் பேனல்கள் மூலம் உருவாக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் 7.40 ஜிகாவாட் மட்டுமே அப்படி உற்பத்தி செய்யப்பட்டது என புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகத்துக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அமைச்சகத்துக்கு போதுமான நிதி ஒதுக்கப்படாதது ஒரு முக்கியமான காரணம் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இப்பொழுதும் 1 கோடி வீடுகளுக்கு சோலார் பேனல் பொருத்துவோம் என்று சொல்லியிருப்பது முன்பு சொல்லப்பட்டது போல வெற்று அறிவிப்புதானே தவிர வேறு அறிவிப்பு அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நடுவண் அரசுக்கு சொந்தமாக இருந்த விமான நிறுவனமும் விற்கப்பட்டுவிட்ட நிலையில் இந்தியாவில் உள்ள தனியார் விமான நிறுவனங்கள் புதிதாக 1000 விமானங்களை வாங்குவதற்கு ஆர்டர் செய்திருப்பதாக பட்ஜெட்டில் பெருமைப்பட்டிருப்பது நகைப்புக்குரியதாகும் என்றும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். மாநிலங்களின் வளர்ச்சிக்கான சீர்திருத்தங்கள் தேவைப்படுவதாகவும் அதற்காக 50 ஆண்டு காலத்துக்கு வட்டியில்லாத கடன்களை கொடுப்பதற்கு 75,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும் இந்த பட்ஜெட்டில் சொல்லப்பட்டிருக்கிறதாகவும் 16வது நிதிக்குழுவில் மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு நீதியை உறுதி செய்தாலே மாநிலங்கள் தடையின்றி வளர்ச்சி கண்டுவிடும். அதை செய்யாமலே செஸ், சர்சார்ஜ் என கூடுதல் வரிகளை விதித்து மாநிலங்களை ஒன்றுக்கும் நடுவண் பாஜக அரசு கடன் கொடுக்கிறோம் என சொல்வது ஜனநாயகத்துக்கு உகந்ததல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மக்கள் தொகை பெருக்கத்தால் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்களை எதிர்கொள்வதற்கான திட்டத்தை வகுப்பதற்கு உயர் அதிகார குழு ஒன்று நியமிக்கப்படும் என்றும் பட்ஜெட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது தொகுதி மறுசீரமைப்பை தான் மறைமுகமாக சுட்டி காட்டுகிறதா என தெரியவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளுக்கு வழங்கப்படும் PM Kisan திட்டத்துக்கான நிதி அதிகரிக்கப்படவில்லை, தொகையும் உயர்த்தப்படவில்லை. அதேபோல மகளிருக்கு எந்த ஒரு புதிய திட்டமும் அறிவிக்கப்படவில்லை. 100 நாள் வேலை திட்டத்துக்கான நிதி ஒதுக்கீட்டிலும் எந்த உயர்வும் அறிவிக்கப்படவில்லை என்பது ஏமாற்றத்துக்குரியது என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார். India டுடே, சி ஓட்டர் நிறுவனங்கள் இணைந்து அண்மையில் நடத்திய கணக்கெடுப்பில் 72 விழுக்காடு பேர் வேலையின்மையை ஒரு தீவிரமான பிரச்சினை என கூறியுள்ளனர். 56 விழுக்காடு பேர் இது மிக தீவிரமான பிரச்சினை என கூறியுள்ளனர். 62 விழுக்காடு பேர் இது கடந்த ஆண்டை விட ஒப்பிடுகையில் அன்றாட செலவுகளை நிர்வகிப்பதே தற்போது கடினமாக உள்ளது என்றும் தெரிவித்துள்ளனர். 55 விழுக்காடு பேர் modi அரசின் பொருளாதார கொள்கைகளால் கார்ப்பரேட் முதலாளிகள் மட்டும்தான் பயனடைந்துள்ளனர் என்று கூறியுள்ளனர். உண்மை நிலை இவ்வாறு இருக்கும்போது எதே நாட்டில் பாலாறும் தேனாரும் பெருக்கெடுத்து ஓடுவது போல பட்ஜெட்டில் கதை இழந்திருப்பது அப்பட்டமாக மோசடியாக உள்ளதாக முனைவர் தொல் Thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். ஒட்டுமொத்தத்தில் பரந்துபட்ட மக்களுக்கு எந்தவித நன்மையும் இல்லாத பொய்யான புள்ளி விவரங்களையும் ஏமாற்று வாக்குறுதிகளையும் கோர்த்து கட்டப்பட்ட பட்ஜெட்டு இது என்றும் modi அரசின் இந்த மோசடி பட்ஜெட்டை மக்கள் நிராகரிப்பது உறுதி என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.